விமான ஓட்டி, அதாவது விமான பைலட்டாக என்ன படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தால் போதும். ப்ளஸ் டூ முடித்தோடனே டிகிரி எதுவும் படிக்க வேண்டியதில்லை. ப்ளஸ் டூவில் இயற்பியல், வேதியியல் மற்றும் கணக்கு இந்த சப்ஜெக்டை படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பைலட்டாக ஆக முயற்சி செய்யலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பயிற்சி மையத்தில் நீங்கள் சேர்ந்துடணும். விமானம் லைசன்ஸ் வழங்குறாங்க இல்லைங்களா, அதற்கு நிறைய பயிற்சி மையங்கள் உள்ளன. அரசாங்கத்தால் ஏற்படுத்தக்கூடிய பயிற்சி மையங்களும் இருக்குதுங்க. நீங்கள் இந்த பயிற்சி மையத்தில் மூன்று கட்ட பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அது என்னென்னு பார்ப்போம். முதலில் இருபது மணி நேர பயிற்சி. இந்த இருபது மணி நேர பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து விமானத்தை ஓட்டுறதுக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. ரெண்டாவது, அதில் நீங்கள் வந்து மூணு டெஸ்ட் எழுதணுங்க. முதல் டெஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏர் ரெகுலேஷன், அதே மாதிரி ஏர் நேவிகேஷன், அதே மாதிரி மெட்டீரியாலஜி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பாடப்பிரிவுகளை நீங்கள் தேர்வு எழுதணும். இருபது மணி நேரம் நீங்கள் வந்து விமான பயிற்சி செய்யணும். இந்த பயிற்சி முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட் பைலட் லைசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அதாவது எஸ்பிஎல்னு சொல்லுவாங்க, ஸ்டூடெண்ட் பைலட் லைசன்ஸ். இருபது மணி நேரம் வினா விமானம் ஓட்டி அந்த மூணு டெஸ்ட்டு எழுதணும். அதை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற பயிற்சியாளருடன் சேர்ந்து அறுபது மணி நேரம் விமானம் ஓட்டணுங்க. விமானம் ஓட்டுறதா எல்லாமே பயிற்சி, விமானத்துடைய பாகங்கள், அதோடைய வேலை செய்யும் விதம், அப்போ அதில் இருக்க சயின்ஸு தத்துவம், அப்புறம் விமானத்துடைய செயல்பாடு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அறுபது மணி நேரம் பயிற்சி செய்யணும். அந்த பயிற்சி முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைவேட் பைலட் லைசன்ஸ் அப்படின்னு கொடுத்துருவாங்க, பிபிஎல். இப்போ பிபிஎல்ல நீங்கள் தனியாக ஒரு விமானம் வாங்கினா நீங்கள் ஓட்டிகிட்டு போகலாம். அப்போ அதுக்கு பிபிஎல்னு பேர். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கமர்ஷியல் பைலட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, மற்ற விமானங்களை ஓட்டி செல்வது. அந்த விமானங்களில் பைலட் ஆகணும் அப்படின்னா அதுக்கு வந்து சிபிஎல்னு பேருங்க, கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் இரநூத்தி ஐம்பது மணி நேரம் விமானம் ஓட்டி நீங்கள் பயிற்சி செய்யணும். அதாவது ஒரு நகரத்துலேருந்து இன்னொரு நகரத்துக்கு விமானத்தை ஓட்டுறது, இரவில் விமானத்தை ஓட்டுறது, விமானத்தை இறக்குறது, விமானத்தை ஏற்றுறது, இது எல்லாத்துலையும் இரநூத்தி ஐம்பது மணி நேரம் பயிற்சி செய்யணுங்க. அப்போ முதல்ல இருபது மணி நேரம் பயிற்சி செஞ்சால் ஸ்டூடெண்ட்ஸ் லைசன்ஸ், அறுபது மணி நேரம் பயிற்சி செஞ்சால் ப்ரைவேட் பைலட் லைசன்ஸ், இரநூத்தி ஐம்பது மணி நேரம் பயிற்சி செஞ்சீங்கன்னா சிபிஎல், கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ். இது வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து தனியார் விமான நிலையங்கள், அரசு விமான நிலையங்களில் விமானங்களை ஓட்டுறதுக்கு நீங்கள் பயிற்சி விமான பைலட்டாக போகலாம். இப்போ இது இந்த சர்டிஃபிகேட்டில் யார் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா டெல்லியில் வந்து டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஏவியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. அதுதான் உங்களை எல்லாம் சோதிச்சு உங்கள் பயிற்சியெல்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு செக் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. இந்த பயிற்சியை முடிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா இரண்டு அல்லது மூணு வருஷம் ஆகும். கமர்ஷியல் சிபிஎல் ஆகணும் மூணு வருஷம் நீங்கள் பயிற்சி செய்யணும். இரநூத்தம்பது மணி நேரம் விமானத்தை ஓட்டணும். இந்த பயிற்சிக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் வரல செலவாகும். அதனால் கடுமையான முயற்சி, கடுமையான உழைப்பு, ஆர்வம் மற்றும் கொஞ்சம் பணமும் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த பயிற்சியில் சேர்ந்து கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் வாங்கலாம். நல்ல வருமானம் இருக்குதுங்க, சம்பளமும் இருக்குது. ஆகவே இந்த படிப்பை பற்றி முயற்சிகள் தெரிய வேண்டுமென்றால் இந்த டிஜேஏ, அதாவது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஏவியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விளக்கமும் கிடைக்கும்.